அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக 1/8/2024 முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். தன மற்றும் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்களிலே சுக்கிரனினுடைய அனுகிரகம் இருந்தால் நிச்சயமாக மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். குறிப்பாக சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான பஞ்சமஸ்தானத்தில் தான் 1ஆம் தேதி முதல் அமரப்போகிறாருங்க. எனவே மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் எழுதிய தலைவிதி இந்த சுக்கிர பயிற்சியில் நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. சுக்கிரனினுடைய பார்வை லாபஸ்தானமாகிய 11இல் பதிவதால் அனைத்திலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான அற்புதம் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு தனஸ்தானமாகிய 2இல் வீற்றிருக்கிறார், சனி லாபத்தில் இருக்கிறார், மோட்சக்காரகரான கேது 6இல் இருக்கிறார் என பல கிரகநிலைகள் அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் நுழைந்திருப்பதால் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக பெறுவதற்கான யோகம் உண்டு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த தருணத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வீற்றிருக்கும் போது சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் சுக்கிரனின் பார்வை பதிவதால் பண பற்றாக்குறை அகல்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. குடும்ப சார்ந்த சூழ்நிலைகள் அனைத்தும் மனநிறைவை அளிக்கக்கூடிய வகையில் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியும் மிக விரைவில் அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான ஏற்றதொரு தருணமாகவும் மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் பூர்த்தி ஆவதற்கான யோகம் வலுவாக உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான முயற்சிகளில் விரய செலவுகள் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இல்லத்தில் பல்வேறு வகையில மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் வந்து சஞ்சரிப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இதிலும் குறிப்பாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. பல்வேறு வகையில வருமான வாய்ப்புகளை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சாதகமாக பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் லாபத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் சனி பகவானின் அமைப்பால் மேசராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. எனவே அலுவலக ரீதியான பணிகள்ல அமைதி பிறக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான குழப்பங்களை அலுவலக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அவை அனைத்தும் குறைவதோடு மனதிற்கு பிடித்தபடி பணி சார்ந்த சூழ்நிலைகள் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் வரலாம். சனி வக்ரத்தில் இருப்பதால் சின்ன சின்ன தடைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பெரிய அளவிற்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எந்தவிதமான பாதிப்பும் இல்லாத ஒரு தருணமாக அமைவதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான சாதகமான நன்மை நிறைந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மிக வலுவாக தனது சப்தம பார்வையை லாபஸ்தானம் ஆகிய 11இல் பதிக்கிறாருங்க. எனவே நிபந்தனைகள் இல்லாத அளவிற்கு தொழிலில் நல்ல வளர்ச்சியும் வியாபார திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகமும் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் தக்க தருணத்தில் கிடைப்பதால் இந்த தருணம் முழுவதும் விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல புதிய பணிகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சிறிது சிறிதாக பாதிக்கப்பட்ட தொழில் ரீதியான சிக்கல்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக விலகுவதற்கான யோகம் உண்டு. பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். சுக்கிரனின் சுப பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் நாடக நடிகர்கள், நாதஸ்வர வித்வான்கள், சினிமா துறை சார்ந்த கலைஞர்கள், அது மட்டுமல்லாது சங்கீத இசை கலைஞர்கள், புரோகிதர்கள், கிராம பூசாரிகள், எந்த விதமான கலைத்துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் அவை அனைத்திலும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல விருதுகளையும் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு.
அரசியல் சார்ந்த பணிகளில் மனதில் ஏற்பட்டு வந்த கவலை, குழப்பம், கட்சி ரீதியான பணிகள் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எதிர்காலத்தை பற்றி சிறப்பாக திட்டமிடக்கூடிய வகையில் பல அற்புதமான பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்கலாங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அரசியல் சார்ந்த பணிகளில் ஒரு திருப்பு முனையாக அமைய போகிறது என்பதை சுக்கிரனுடைய பெயர்ச்சி தெல்ல தெளிவாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் எந்தவிதமான பின்னடைவும் இல்லை. கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. மனம் தீவிரமாக கல்வியில் அதிக நாட்டத்தை செலுத்துவதால் கல்வியில் எதிர்பார்ப்பதை விட சிறந்த முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் தனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து வலுவாக குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக எதிர்பாராத பல நல்ல மாறுதல்கள் வலுவாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு ரெண்டிலும் சுக்கிரன் ஐந்திலும் இருப்பதால் அனைத்திலும் உச்சபட்ச நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமைகிறது. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சுக்கிரனின் அனுகிரகையால் மிக வலுவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.